இப்படியாக சஹாபாக்களில் குறிப்பிட்ட குறிப்பிட்ட சிலர் நபர்களை சொல்லி காட்டி அவர்களை பின்பற்றுங்கள் பின்பற்றுங்கள் என்று நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். குறிப்பிட்ட சில சஹாபாக்களுக்கு யா அல்லாஹ் இவருக்கு குர்ஆனுடைய விளக்கத்தை கொடு, இவருக்கு மார்க்கத்தினுடைய விளக்கத்தை கொடு என்று துஆ செய்திருக்கிறார்கள். அதனால் சஹாபாக்கள் எப்பொழுது பிரச்சனை வருகிறதோ அப்பொழுது அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய தீர்ப்பு என்ன, முடிவு என்ன என்று பார்ப்பார்கள். உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலாவுடைய தீர்ப்பு என்ன என்று பார்ப்பார்கள். குலஃபா ராஷிதீன்களுடைய தீர்ப்பு என்ன என்று பார்ப்பார்கள். குறிப்பிட்டு சிலரை துஆ செய்திருந்தார்கள், அவர்களுடைய முடிவு என்ன என்று பார்ப்பார்கள். அதற்கு பின்னால் மதீனாவாசிகளுடைய தீர்ப்பு என்ன என்று பார்ப்பார்கள். அதற்கு பிறகு கணிசமான சஹாபாக்கள் நாடுகள் வெற்றி அடைந்ததின் பின்னால் கூபாவிலே போய் குடியேறினார்கள். காரணம், அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தின் தலைநகரை மதீனாவிலிருந்து கூபாவுக்கு மாற்றின போது கணிசமான அறிவார்ந்த பல சஹாபாக்களும் அங்கே குடிபெயர்ந்தார்கள். அதனால் கூபாவாசிகளுடைய உலமாக்களுடைய தீர்வு என்னென்று பார்ப்பார்கள். இன்னும் கணிசமான அறிஞர்கள் சீரியாவை அவர்கள் தளமாக கொண்டிருந்தார்கள், அவருடைய முடிவு என்னென்று பார்ப்பார்கள். இன்னும் சிலர் ஸ்பெயினிலே குடியேறியிருந்தார்கள், அவருடைய தீர்வு என்ன என்று பார்ப்பார்கள். இதில் யாருடைய தீர்வுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று அவர்களுக்கு மத்தியில் தெளிவான விளக்கம் இருந்தது. அந்த அடிப்படையில் அவர்கள் பின்பற்றி நடந்தார்கள். இஸ்லாம் வளர்ந்த பொழுதெல்லாம் சஹாபாக்கள் அங்கெல்லாம் இஸ்லாத்தை சொல்ல வேண்டும், ஹதீதை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதற்காக தங்களிடம் இருந்த ஹதீது தொகுப்புகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு அந்தந்த பகுதிகளுக்கு சென்றார்கள். சில நேரத்தில் இரண்டு அறிஞர்கள் இருக்கிற பொழுது அதில் யார் ஆக அறிவு கூடியவரோ அவருக்கு முன்னால் அடுத்தவர் விளக்கம் சொல்கின்ற பழக்கமும் அவர்களுக்கு மத்தியில் இருக்கவில்லை. பசராவிலே அபு மூசா அஷரி ரஹிமஹுல்லா மார்க்க தீர்ப்பு சொல்லிக் கொண்டிருக்கிறார். அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் மார்க்க விளக்கம் சொல்லிக் கொண்டிருக்கிறார். அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அபு மூசா அஷரி ரஹிமஹுல்லாவை விட அறிவிலே கூடியவராக இருந்தார், மார்க்க விளக்கம் அதிகமாக உள்ளவராக இருந்தார். அபு மூசா அஷரி ரஹிமஹுல்லாவிடத்திலே விளக்கம் யாராவது கேட்டால், லா தஸ்அலுனி மா தாம ஃபீக்கும் ஹாதல் ஹிப்ரு, இந்த பண்டிதர் இந்த அறிவாளி உங்களுக்கு மத்தியில் இருக்கிற வரையில் எனக்கிடத்தில் யாரும் வந்து விளக்கம் கேட்க கூடாது. இதுதான் சஹாபாக்களுடைய ஒழுக்கமும் நடைமுறையுமாயிருந்தது. மதீனாவிலே ஒரு சட்டம், கூஃபாவிலே ஒரு விதி, சிரியாவிலே ஒரு விதி, ஸ்பெயினில் ஒரு விதி, இப்படி சில சில இடங்களிலே கருத்து முரண்பாடுகள் இருந்தாலும் ஒருவரை ஒருவர் விமர்சித்ததும் இல்லை, அவரிடத்திலே சென்று நீங்கள் சொன்னது பிழை என்று வாதாடியதும் இல்லை.
சட்ட பிரச்சனைகளிலே, இபாதத் சம்பந்தமான விளக்கங்களிலே ஒருவர் ஒருவரை குறை கண்டதும் இல்லை, குழப்பம் வந்ததும் இல்லை. ஆனால் நான்காவது ஹலீஃபா அலி ரலியல்லாஹு தஆலானுடைய காலத்தில் முஆவியா ரலியல்லாஹு தஆலான் அவர்களுக்கும் அலி ரலியல்லாஹு தஆலானுக்கும் இடையில் இரண்டு போர்கள் நடந்தன. உதுமானே அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். அந்த கொலை செய்யப்பட்டதற்கு குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டு அவர்களுக்கு தண்டனை வழங்க வேண்டும் என்ற விடயத்தில் சஹாபாக்களுக்கு மத்தியில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. இது ஆட்சி ரீதியான கருத்து வேறுபாடு அல்ல, மார்க்க சட்ட சம்பந்தமான கருத்து வேறுபாடு. அங்கு உறவுகள் எதிரும் புதிருமாக இருந்தன. மார்க்க உறவு அவர்களை தடுக்கவில்லை. மார்க்கத்துக்காக உறவுக்கு எதிராக அவர்கள் போராடினார்கள். உதாரணத்துக்கு ஒன்றை சொல்லுகிறேன். உதுமான் ரலியல்லாஹு தஆலா படுகொலை செய்கின்ற அந்த குழுவில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலாவுடைய மகன் முஹம்மத் ரலியல்லாஹு தஆலாஹும் இருந்தார். ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலாவுடைய கூட பிறந்த சகோதரர், அவருக்கு எதிராக முஆவியா ரலியல்லாஹு தஆலாவுடைய அணியில் நின்று ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா போராடினார்கள். முஆவியா ரலியல்லாஹு தஆலா அவருடைய அணியிலே ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா நிற்கிறார்கள். அவருடைய சகோதரர் அதற்கு எதிரான அணியில் இருக்கிறார். ஆனால் தன்னுடைய சகோதரனுக்கு எதிராக ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா போராட்டத்திலே குதித்திருக்கிறார்கள் நியாயம் கேட்டு. இதுதான் சஹாபாக்களுடைய மனநிலை. அதனால் தான் அல்லாஹ் சொன்னான், நீங்கள் நடுநிலை சமுதாயம், பவரை கண்டால் பார்த்து கொண்டிருக்கின்ற சமுதாயம் அல்ல. உறவு உங்களுடைய மார்க்கத்துக்கு தடையாக இல்லை. அது எவராயிருந்தாலும் சரி, நியாயத்தின் பக்கம் நீங்கள் நிற்பீர்கள் என்று அல்லாஹ் சாட்சியம் சொல்லியிருக்கிறார். அந்த சந்தர்ப்பத்தில் சஹாபாக்களுக்கு மத்தியில் ஒரு குழு தோன்றி இரண்டு பேரையும் சமாதானப்படுத்தி ஒரு முடிவுக்கு அவர்கள் வந்தார்கள். அந்த முடிவை ஏற்றுக்கொள்ளாமல் முஸ்லிம்களிலிருந்து ஒரு குழு வெளியேறி சென்று சஹாபாக்களை காபிர் என்று சொல்லத் தொடங்கியது. குஃப்ரு என்பதும் ஈமான் என்பதும் அகீதா சம்பந்தப்பட்ட தௌஹீது சம்பந்தப்பட்ட அடிப்படை பிரச்சனை. சட்ட பிரச்சனை அல்ல, இபாதத்து பிரச்சனை அல்ல, அகீதா பிரச்சனை. அகீதா பிரச்சனையில் தான் முந்தைய சமுதாயம் வேறுபட்டு பிரிந்து சென்றது. அகீதா பிரச்சனையில் தான் காபிர்கள் மஜூசிகள் எல்லாம் உருவானார்கள். அகீதா பிரச்சனையால் தான் வேதம் கொடுக்கப்பட்ட யஹூதி நசாராக்களும் வெளியேறி சென்றார்கள். அகீதா பிரச்சனையில் யார் சேர்ந்து கொள்கிறார்களோ அவர்கள்தான் நரகத்தில் நெடுவுளி காலம் இருப்பார்கள்.
முனாஃபிக் என்பது அவன் சட்ட பிரச்சனையில் குறைபாட்டவன் அல்ல, அவன் அகீதாவில் ஈமானில் முரண்பட்ட காரணத்தினால் தான் நிரந்தரமாக நரகத்தில் இருக்கிறான். இப்பொழுது சஹாபாக்களுக்கு மத்தியில் முதன் முதலாக அடிப்படையில் ஒரு வேறுபாடு தோன்றுகிறது. ஏற்கனவே இதற்கு முன்னால் ஒவ்வொரு ஊரிலும் ஒவ்வொரு பகுதியிலும் சட்ட சம்பந்தமான ஒருவர் கையை உயர்த்தி தக்பீர் கட்டுவார் தொழுகையில், அடுத்தவர் உயர்த்தாமல் இருப்பார். ஒருவர் குனுத்தோதுவார், அடுத்தவர் ஓதாமல் இருப்பார். ஒருவர் பிஸ்மி சொல்லுவார், பிஸ்மி சொல்லாமல் இருப்பார். இது ஒரு பிரச்சனையாக வாத பொருளாக சஹாபாக்களுக்கு மத்தியில் இருக்கவில்லை. ஒரே பகுதியில், ஒரே இடத்தில், ஒரே பள்ளியிலும் இந்த மாற்றங்கள் இருந்தன. ஆனால் அது ஒரு பிரச்சனையாக அப்பொழுது இருக்கவில்லை. ஆனால் அடிப்படை பிரச்சனை எப்பொழுது வருகிறது? அகீதாவிலே முரண்படுகிற பொழுது சஹாபாக்களை அவர்கள் காபிர்கள் என்று ஒதுக்கி, நாங்கள் மட்டும்தான் முஸ்லிம், எங்களை பின்பற்றியவர்கள்தான் முஸ்லிம்கள் என்று எப்பொழுது ஒரு கூட்டம் சொன்னதோ அப்போதுதான் இஸ்லாத்திலிருந்து ஒரு குழு வெளியேறுகிறது. அப்போது அந்த குழுவுக்கு எதிராக அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு யுத்தம் செய்தார்கள். யுத்தம் செய்வதற்கு முன்னால் அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவரோடு விவாதம் செய்து ஆயிரத்தி ஐநூறு பேர் என்றும் இரண்டாயிரம் பேர் என்றும் பலரை அவர்கள் மீண்டும் இஸ்லாத்தின் பக்கம் இணைத்தார்கள். இஸ்லாத்திலிருந்து பிரிந்து சென்ற அந்த குழு இவ முஸ்லிம்களை, சஹாபாக்களை காபிர்கள், முஸ்லிம்களை காபிர் என்று சொல்வதற்கு அவர்கள் ஆதாரமாக எடுத்ததெல்லாம் சிலைகளை வணங்கிய காபிர்களுக்கு எதிராக இறங்கிய திருவசனங்களை எல்லாம் முஸ்லிம்கள் வழிகேடர்கள் காபிராகிவிட்டார்கள் என்று சொல்வதற்கு ஆதாரமாக எடுத்தார்கள். பாவம் செய்தவர் முஸ்லிம் அல்ல, அவர் காபிர் என்றார்கள். ஒரு பெரும் பாவம் என்பது குஃப்ரை ஏற்படுத்தக்கூடியது என்று கூறினார்கள். ஈமான் என்பது வெறும் நம்பிக்கை அல்ல, அமலும் சேர்ந்ததுதான் ஈமான் என்று வாதித்தார்கள். இந்த கோட்பாடுதான் இஸ்லாத்தில் தோன்றிய முதலாவது கோட்பாடு. இந்த இயக்கம்தான் இஸ்லாத்தில் தோன்றிய வழிகட்ட முதலாவது இயக்கம். இவர்கள் வைத்த காட்டிய முன்மாதிரி தான் பின்னால் வந்த எல்லா வழிகேடுகளுக்கும் காரணமாக அமைந்தது. இப்பொழுது நன்றாக சிந்திக்க வேண்டும். இவருடைய கோட்பாட்டில் முதன்மையான அடிப்படை கோட்பாடு என்ன? அவருடைய இயக்கத்தில் சேராதவர்களை எல்லாம் காபிர்கள் என்றார்கள்.
சஹாபாக்களை குறை கண்டார்கள். சஹாபாக்களுக்கு எதிராக போர் தொடுத்தார்கள். அவர்களை கொல்லுவதும் அவருடைய பொருளை அபகரிப்பதும் ஆகுமானது என்று சொன்னார்கள். ஈமானுடைய அடிப்படை கோட்பாட்டிலே புதுமைகளை தோற்றுவித்தார்கள். இவர்கள் மிகவும் வெறி பிடித்தவர்களாக இருந்தார்கள். இவர்கள் தங்களுடைய அடையாளங்களே ஏற்கனவே இருந்ததை விட வித்தியாசமாக இருந்தது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி ஒரு இயக்கம் வரும் என்பதனை ஏற்கனவே சொல்லி இருக்கிறார்கள். அதனுடைய தலைவன் எப்படி இருப்பான் என்றும் நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். ஒரு யுத்தத்தில் நிறைய கனிமத்து பொருள்கள் கிடைத்தன. அதனை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கத்து வாசிகளுக்கு அதிகமாக கொடுத்து கொண்டிருந்தார்கள். அப்போது துல் ஹுவைசரா அத்-தமீமி என்பவன் வந்து, யதில் யா ரசூலல்லாஹ் என்றான். அல்லாஹ்வுடைய திருத்தூதரே, நீங்கள் நீதியாக பங்கீடு செய்யுங்கள், நீங்கள் அநியாயம் செய்கிறீர்கள். நாங்கள் கஷ்டப்பட்டு யுத்தம் செய்தோம், தியாகம் செய்தோம், எங்களுக்கு கிடைக்க வேண்டிய பொருளை எங்களுக்கு தராமல் மக்கத்தில் உள்ள உங்களுடைய உறவினர்களுக்கு நீங்கள் கொடுக்கிறீர்கள். அவர்கள் இப்பொழுதுதான் உங்களிடத்திலே அவர்கள் சரணடைந்து இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறார்கள். அவர்கள் வந்து சேர்ந்த போது உங்களுக்கு உதவி செய்து உங்களுக்கு அடைக்கலம் தந்த எங்களை எல்லாம் மறந்துவிட்டு இப்பொழுது நீங்கள் அவர்களை உள்ளுக்கு எடுத்துக்கொண்டீர்கள் என்று சொன்னான். அப்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய முகம் சிவந்து போய்விட்டது. ஃபவைலக் வைல்லம் அதில் ஃபமன் யஅதில், உனக்கு கேடு உண்டாகட்டும், நான் நீதமாக நடக்க இல்லை என்றால் நீதி செய்பவன் யார் என்று கேட்டார்கள். உடனே உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தன்னுடைய வாளை உருவி, இதில் யா ரசூலல்லாஹ் அக்துல் உனுக்க ஹாதல் முனாஃபிக், அல்லாஹ்வின் திருத்தூதரே, இந்த முனாஃபிக்கினுடைய கழுத்தை துண்டிப்பதற்கு வெட்டுவதற்கு எனக்கு அனுமதி தாருங்கள் என்று கேட்டார்கள். மற்றும் ஒரு அறிவிப்பில் ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கேட்டதாக வருகிறது. அப்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார், தஉ, அவனை விட்டுவிடுங்கள், இவனுடைய பரம்பரையிலிருந்து ஒரு கூட்டம் வரும். தஹக்கிரூன ஸலாத்தக்கும் மஅ ஸலாத்திஹிம் வ சியாமக்கும் மஅ சியாமிஹிம், அவர்கள் அதிகமாக தொழுவார்கள், அதிகமாக நோன்பு நோற்பார்கள், அதிகமாக குர்ஆன் ஓதுவார்கள், அவர்கள் இஸ்லாத்திலிருந்து வெளியேறி சென்று விடுவார்கள். வில்லிலிருந்து அம்பு எப்படி வேகமாக சீறி பாய்ந்து செல்கிறதோ அதே போன்று இவர்களும் இஸ்லாத்தை விட்டும் வெளியேறி விடுவார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
அன்று யார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மதிக்காமல் குறை கண்டு நீதி கேட்டானோ அவன் தலைமையில் தான் அந்த ஹவாரிஜிகள் என்ற இயக்கம் வெளியேறிச் சென்றது. அவன் அந்த யுத்தத்திலே கொலை செய்யப்பட்டான். அந்த இயக்கம் ஒரு வெறி பிடிச்ச இயக்கமாக மாத்திரமல்ல, அவர்களை பற்றி சொல்லுகிற பொழுது சடை உள்ளவர்களாகவும் அலங்கோல தாடி உள்ளவர்களாகவும் இருப்பார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கூறுகிறார்கள், புகாரி ஷரீஃபிலே இந்த ஹதீஸ் ஹவாரிஜிகளை பற்றிய பாடத்தில் வருகிறது. இவர்கள் குலத்திலும் கோலத்திலும் மிக கெட்டவர்கள், அசிங்கமான கோலம் உள்ளவர்கள், குணமும் வெறி பிடிச்ச குணம் கொண்டவர்கள். இந்த ஆயாத்தின் நஸலத் அலல் முஷ்ரிக்கீன ஃபஹமலுஹா அலல் முஃமினீன். இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால், முஸ்லிம்களை குறை சொல்ல வேண்டும், முஸ்லிம்கள் செய்வதெல்லாம் சிறுக்கு என்று சொல்ல வேண்டும், அவர் செய்கின்ற காரியங்களை வைத்து அவர்களை காபிர் முஷ்ரிக் என்று முத்திரை குத்த வேண்டும். அதற்காக காபிர்களில் இறங்கிய ஆயத்துக்களைத்தான் முஸ்லிம்களுக்கு அவர்கள் ஆதாரமாக காட்டி அவர்களை காபிராக்குவார்கள் என்று அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கூறியது புகாரி ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த இயக்கம் ஓரளவு கட்டுப்படுத்தப்பட்டது. அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இந்த இயக்கத்தை கடுமையாக கட்டுப்படுத்தினார்கள். ஆனால் முழுமையாக அழிக்க முடியவில்லை. தாபீனுடைய காலம் வந்த போது ஹசன் பஸ்ரி ரஹிமஹுல்லாவுடைய காலத்தில் அவரிடத்திலே சில மாணவர்கள் கற்றுக்கொண்டிருந்தார்கள். ஒரு ஆத்மீக கோட்பாட்டை ஒரு கோட்பாடாக முதன் முதலில் போதித்தவர்கள் அவர்கள்தான். ஒரு தரிக்காவுடைய நடைமுறையை முதன் முதலாக அவர்கள் போதித்ததும் அவர்கள்தான். அதனால் தரிக்காக்களின் தலைவராக, தாபீங்களின் தலைவராக, சிரேஷ்டமான ஒரு அறிஞராக அவர்களை மதிக்கப்படுகிற அவர்கள் அவர்களை மதிக்கிறார்கள். அவர்கள் சில விளக்கங்களை சொல்லிக் கொண்டிருக்கிற பொழுது, ஹவார்ஜிங்களுடைய கோட்பாட்டை பற்றி விளக்கப்படுத்தி கொண்டிருக்கிற பொழுது, ஒரு சிலர் அவர்களிருந்து கருத்து முரண்பாடுபட்டு வெளியேறி சென்றார்கள். அவ்வாறு வெளியேறி சென்று ஒரு பள்ளியில் ஒரு மூலையில் இருந்து கொண்டு அவர்கள் ஒரு குழுவுக்கு அவர்களுடைய ஒரு போதனையை சொல்லிக் கொண்டிருந்தார்கள்.